வணக்கம். ரிஷப ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னாலே சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள், மகாலட்சுமியை வணங்கக்கூடியவர்கள், அருமையானவர்கள், அன்பானவர்கள், அழகா அழகானவர்கள், நல்ல கவிதை எழுதுவீங்க, நல்ல அழகான பாடல் பாடுவீங்க, உங்களுக்கு குரல் இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலையில், டான்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கலையில் நீங்கள் வல்லுநராக கைதேர்ந்து இருப்பீர்கள். ரிஷபராசி நேயர்களே, அழகானவர்களே, அன்பானவர்களே, அருமையாக பேசி மற்றவர்களை மடக்கக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்தவர்களே, இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஏற்கனவே குரு பகவான் வந்து ஒரு வருஷம் வந்து லக்னத்தில் இருக்கார். லக்னத்திலேருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பொருள்லாம் வந்து ஃபோனாக இருந்தாலும் ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, வெளியில் எங்கே போனீங்க, எந்த காஸ்ட்லி பொருளாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு போகும்போது கழட்டி வைக்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா பொருள் காணாக போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் பொருளை வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு குரு பகவான் சொல்கிறாரு. குரு என்றாலே பொன்னவன், பொன்னவன் என்றாலே தங்கத்தை குறிக்கக்கூடியவர். அதனால் மஞ்சள் நிற பொருட்கள், அதாவது தங்கம் வந்து நமக்கு எவ்வளோ காஸ்ட்லியானது, அதனால் அந்த தங்கத்தெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொது இடத்துல போகும்போது தங்கத்தை வந்து அதிகமாக போட்டுட்டு போகாதீங்க. ரிஷபராசி பெண்களே, ஆண்களே, யாராக இருந்தாலும் தங்கத்தின் மீது கவனமாக இருங்கள். செல்ஃபோனு, பர்ஸு எதாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு குரு பகவான் சொல்கிறாரு. அடுத்தது அஞ்சில் கேது பகவான் இருந்து உங்களுக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாருங்க. இந்த ரெண்டரை வருஷம், அதாவது கேது ராகு ரெண்டரை வருஷம் அந்த ராசியில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து வெளிநாடு யோகம் கண்டிப்பாக வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வரும். வந்தால் அதை தவற விடாதீங்க, போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல திருப்பு முனையாக அமையும். அதே நேரம் வெளிநாடு வாய்ப்பு வரலாம், வெளிநாட்டிலேருந்து பொண்ணு வரலாம், வெளிநாட்டிலேருந்து மாப்பிள்ளை கிடைக்கலாம். எப்படியோ ஒரு தடவை நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதில் உங்களுடைய திசா புத்தியை பொறுத்து இந்த வாய்ப்பு நூறு சதவீதம் உண்மையானதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் பத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தொழில்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன் என்பவர் சனி பகவான். அதனால் நீங்கள் எந்த தொழில், அரசாங்க தொழில், வியாபாரம், பிஸ்னஸ்ஸு எதாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட நம்பி வேலை வாங்கி தரோம் அப்படின்னு பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. கண்டிப்பாக ஏமாந்துடுவீங்க. ஏன்னா பணம் விரயத்தில் சனி பகவான் இருக்கிறார்.
அதனால் யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க. அதே நேரம் ப்ரொமோஷன் கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் ப்ரொமோஷன் கண்டிப்பாக அந்த சனி பெயர்ச்சிக்கு அடுத்தது உங்களுக்கு ப்ரொமோஷன் அள்ளி கொடுப்பார். பணத்தை அதிகமாக வழங்குவார். ப்ரமோஷன் தானாக வரும், நல்லபடியாக நடக்கும். சனி பகவான் பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலுக்கு எந்த வித ஒரு குறையும் வராது. தொழில் நல்லா அமோகமாக நடக்கும். அதே நேரம் லாபமும் வரும். அதே நேரம் பண விரயமும் ஒரு பக்கம் வந்து பண விரயம், அதாவது தொழிலை மேற்கொண்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது மேற்கொண்டு செய்வீங்க, அது கொஞ்சம் விரயமாகும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. இருக்கும் போதே சேர்த்து வச்சுக்குங்க. தொழில்காரகன் பத்தில் இருந்தால் ரொம்ப ரொம்ப அருமையான பலன்கள் தான், கவலைப்படாதீங்க. தொழில் வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் ஒருபடி மேலே தூக்கி விடுவார், பண விரயத்தை கொடுப்பாரு. நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக கவனமாக இருக்கணும். அடுத்தது ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்றில் இருக்கார். தன லாபத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. பண வரவு அதிகமாக இருக்கும். அதாவது பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். இதெல்லாம் உங்களால் உங்களுக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாங்களோ அவங்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லை குடும்ப ரீதியாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானம் என்பதால் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதில் வந்து உங்களுக்கு ஒரு லாபம் வந்து ஒரு மூணு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ராகு பகவான் என்றாலே பெரிய பெரிய பொருள் தான். நம்ம பெரிய வீடு, பெரிய காரு, பெரிய வண்டி, எதாக இருந்தாலும் பெருசாக தான் நீங்கள் யோசிப்பீங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. நிறைய நகை வாங்கணும், பெரிய பெரிய நல்லா விலை உயர்ந்த பட்டுப்புடவை வாங்கணும் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியே ராகு பகவான் அள்ளி கொடுப்பார். ஏன்னா தனலாபத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். அதனால் இந்த ராகு பகவான் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் மேலும் உங்களுக்கு ராகு பகவான் நன்மையை அளிக்கணும். ராகு பகவானால் உங்களுக்கு பெரிய நன்மை வரணும். இது வரைக்கும் எதுவுமே வரலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு கால நேரத்தில் நீங்கள் வந்து துர்க்கை துர்க்கை அம்மனை அல்லது இரண்டு நாகம் பின்னி பிணைந்திருக்கிற அந்த நா ராகு சிலைக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சள் குங்குமம் வாங்கி பூ வாங்கி போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு ரூபா கற்பூர கட்டியை பொருத்திட்டு நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. அந்த ராகு பகவான் உங்களுக்கு தன லாபத்தை அள்ளி கொடுப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு அருமையான இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். அடுத்தது சூரியன் வந்து நன்மையை அளிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கார். நாலு வந்து புதன் வந்து உங்களுக்கு பக்தியை கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு மகாலட்சுமி கோயிலுக்கோ எதுக்கோ ஒரு விநாயகர் கோயிலுக்கோ மகாலட்சுமி கோயிலுக்கோ பெருமாள் ஏதாவது ஒரு திருப்பதி போவீங்க, அது மாதிரி ஏதாவது போயிட்டு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனை வரலாம். அது மாதிரி நீங்கள் உபயம் ஆயிரத்தி ஒன்று ஐநூற்றொன்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உபயம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய அதிபதி வந்து சௌக்கியத்தை, அதாவது சௌபாக்கியத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அந்த ஆடி மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குது.
சனி பகவானும் குரு பகவானும் சற்று இதுவாக இருப்பதால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி எந்த ஒரு பாதகமும் உங்களுக்கு கிடையாது. அருமையான இடத்துல இருக்கார். மேலும் மேலும் இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காகத்திற்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காலையில் அந்த காரா பூந்தின்னு சொல்கிறாங்கள்ல, நம்ம கடையில் கிடைக்கிற காரா பூந்தியை வாங்கி மேலே போய் காகத்திற்கு மேலே வந்து போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓரமாக நின்று பாருங்கள். எல்லாம் பாருங்கள், அழகாக சாப்பிடுங்க. அந்த காரம் சம்மந்தப்பட்ட அந்த செவ்வாய் பகவானுக்குரிய அந்த காரம் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பிரச்சனையை வந்து உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் வந்து எடுத்துருவார். அதனால் உங்களுக்கு வந்து எல்லா தடங்களும் நீங்கி அருமையாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து புத்தி குறைவில் இருக்கார். அந்த காரம் என்பது செவ்வாய்க்குரியது. அந்த நீங்கள் எது செஞ்சாலும் ஒரு நல்ல யோசித்து நாலு பேர்கிட்ட கலந்து பேசி, உங்களுடைய அப்பா அம்மா மனைவி யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட கலந்து பேசி நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. அதனால் அந்த செவ்வாய் பகவானை ஆதிக்கத்தை அதிகமாக்கி இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியதாக, அது மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கு நாம் உணவு அளித்ததாகவும் அந்த சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைத்ததாகவும் இருக்கும். அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதனால் ரிஷபராசி நேயர்களே, அருமையான நேரம் இந்த ஆடி மாதம். உங்களால் முடிந்த ஒரு தொகையை, அதாவது அம்மன் மாதம், இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள் இது மாதிரி ஏதாவது ஒன்று உபயம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய குடும்பம் நன்றாக சுபமாக நல்லபடியாக இருக்கும். கவலையே படாதீங்க. நன்றி.